எரேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறைவார்த்தைகள் 10 மற்றும் 16 முதல் 21 முடிய. நாடெங்கும் சண்டை சச்சரவுக்குக் காரணமான என்னைப் பெற்றெடுத்த என் தாயே, எனக்கு ஐயோ கேடு. நான் கடன் கொடுக்கவும் இல்லை, கடன் வாங்கியதுமில்லை. எனினும் எல்லாரும் என்னைச் சபிக்கிறார்கள். நான் உம் சொற்களைக் கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சி தந்தன, என் உள்ளத்திற்கு உவகை அளித்தன. ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, உம் பெயரே எனக்கு வழங்கலாயிற்று. களியாட்டக் கூட்டங்களில் அமர்ந்து நான் மகிழ்ச்சி கொண்டாடவில்லை. உம் கை என்மேல் இருந்ததால் நான் தனியாயிருந்தேன். சினத்தால் நீர் என்னை நிரப்பியிருந்தீர். எனக்கு ஏன் தீராத வேதனை, குணமாகாக் கொடிய காயம்? நீர் எனக்குக் கானல் நீரென, ஏமாற்றும் ஓடையென ஆக்கிவிட்டீரோ? எனவே ஆண்டவர் கூறுவது இதுவே: நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்குக் கொண்டு வருவேன். என் முன் வந்து நிற்பாய். பயனில நீக்கிப் பயனுள பேசின் நீ என் இறைவாக்கினனாக இருப்பாய். அவர்கள் உன்னிடம் திரும்பி வருவார்கள். நீ அவர்களிடம் திரும்ப வேண்டாம். நான் உன்னை அவர்கள்முன் வலிமை வாய்ந்த வெண்கலச் சுவராக்குவேன். அவர்கள் உனக்கு எதிராய்ப் போராடுவார்கள். ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ளமாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். தீயோன் கையினின்று நான் உன்னைக் காப்பேன். முரடரின் பிடியினின்று உன்னை மீட்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரைப் பாடல். திருப்பாடல்கள் 59, 1 முதல் 2, 3, 9 முதல் 10, 16 முதல் 17. பல்லவி. நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. என் கடவுளே, என் எதிரிகளினின்று என்னை விடுவித்தருளும். என்னை எதிர்த்து எழுவோரிடமிருந்து எனக்குப் பாதுகாப்பளித்தருளும். தீமை செய்வோரிடமிருந்து எனக்கு விடுதலை அளித்தருளும். கொலைவெறியாளரிடமிருந்து என்னைக் காத்தருளும். பல்லவி. நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. ஏனெனில் அவர்கள் என்னைக் கொல்வதற்காகப் பதுங்கியுள்ளனர். கொடியவர் என்னைத் தாக்கத் திட்டமிட்டுள்ளனர். நானோ ஆண்டவரே, குற்றம் ஏதும் இழைக்கவில்லை, பாவம் ஏதும் செய்யவில்லை. பல்லவி. நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. நீரே என் ஆற்றல். உமது உதவியை எதிர்பார்க்கின்றேன். ஏனெனில் கடவுளே, நீரே என் அரண்.
என் கடவுள் தமது பேரன்பால் என்னை எதிர்கொள்ள வருவார். கடவுள் என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணாரக் காணும்படிச் செய்வார். பல்லவி. நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. நானோ உமது ஆற்றலைப் புகழ்ந்து பாடுவேன். காலையில் உமது பேரன்பைப் பற்றி ஆர்ப்பரித்துப் பாடுவேன். ஏனெனில் நெருக்கடியான வேளையில் நீர் எனக்கு அரணும் அடைக்கலமுமாய் இருந்தீர். என் ஆற்றல் நீரே. உம்மைப் போற்றிப் பாடுவேன். ஏனெனில் கடவுள் எனக்கு அரண். கடவுளே எனக்குப் பேரன்பு. பல்லவி. நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை திருவசனங்கள் 44 முதல் 46 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கின்றார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல் முத்துக்களை தேடி செல்கிறார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
பழங்காலத்தில் முத்துக்கள் மக்கள் மனதில் ஒரு உயர்ந்த இடத்தை பெற்றிருந்தது. மக்கள் அனைவரும் விலை உயர்ந்த அழகான முத்துக்களை சேர்ப்பதிலே அதிகம் ஆர்வம் கொண்டிருந்தனர். விலையுயர்ந்த அழகான முத்தை கையில் வைத்திருப்பதையே அவர்கள் மிக உயர்வாகவும் பெரும் பேறாகவும் கருதினர். பொதுவாக செங்கடல் அவர்களுக்கு முத்துக்களை தரும் இடமாக இருந்தது. ஆனால் பெரிய வியாபாரிகள் தாங்கள் வாணிபத்திற்காக வெளியே செல்லும்போது இதுபோன்ற அழகான முத்துக்களை சேகரித்து தங்கள் நாட்டிற்கு கொண்டு வருவதை பெரும் பேறாக நினைத்தனர். விண்ணரசு இத்தகைய விலையுயர்ந்த முத்துக்களுக்கு ஒப்பிடப்படுகின்றது. பழங்கால மக்களுக்கு விலையுயர்ந்த இந்த முத்துக்கள் தான் மகிழ்ச்சியின் நிறைவை தந்தது. அதை தேடுவதற்காக எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருந்தனர். எவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டனர். அதைவிட மிகப்பெரிய இன்பம், மகிழ்ச்சி அவர்களுக்கு இல்லை. அதைவிட அழகு வேறு எங்கும் அவர்களை பொறுத்தவரையில் இல்லை. இதை விண்ணரசோடு ஒப்பிடலாம்.
விண்ணரசு என்பது கடவுளின் விருப்பத்தை ஏற்று அதை செயல்படுத்துவதாகும். அதாவது கடவுளின் விருப்பத்தை செயல்படுத்துவது ஒரு வேண்டா வெறுப்பாக செய்வது அல்ல, கடினமான சுமையாக இருப்பது அல்ல. மாறாக அது ஒரு முழு மகிழ்ச்சியை தரக்கூடிய பணி. எவ்வாறு கடினமான முயற்சிகள் மேற்கொண்டு விலையுயர்ந்த முத்துக்களை சேர்ப்பது ஒருவருக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை தருமோ, அதே போல கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி பெறுகின்ற விண்ணரசும் நமக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தருகின்றது. அந்த கடவுளின் விருப்பத்தை தன் வாழ்விலே நிறைவேற்றியவர் புனித இன்னாசியார். ஒரு போர் வீரனாக இருந்த தருணத்திலே உலக நாட்டங்களோடு இருந்தார். ஆனால் கிறிஸ்துவை பற்றி கொண்டு வாழ்கின்ற அந்த தருணத்திலே எல்லாவற்றையும் இழந்து கிறிஸ்து மட்டுமே எனக்கு ஆதாயம் என்று வாழ்ந்து மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு தன்னுடைய வாழ்வை வாழ்ந்தார். ஆமன் வாழ்ந்தவர்களே, கடவுளின் விருப்பத்தை அறிந்து அதை செயல்படுத்துவது என்பது நமக்கு கொடுக்கப்படுகிற மிகப்பெரிய கொடை. அதற்கு ஈடாக இந்த உலகத்திலே எதுவும் இருக்க முடியாது. அப்படி வாழ்ந்தவர்தான் புனித இன்னாசியார். கடவுளுக்காக எதையும் இழந்தார், தன்னையே இழந்தார். அந்த இழக்கின்ற மனநிலையை நாம் பெற இறைவனிடம் இன்றைய நாளிலே சிறப்பாக புனித இன்னாசியார் வழியாக மன்றாடுவோம்.
ஜெபம். அன்பான இறைவா, புனித இஞ்ஞாசியாரைப் போல நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உன் அன்பை அனுபவித்து எளிய வாழ்வு வாழ்ந்து எங்களோடு இருப்பவர்களுக்கு நல்ல உறவை கொடுக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். மேலும் நாங்கள் இக்கட்டான வேளையில் வாழ்ந்தாலும் நீரே எங்களை விடுவிக்கும் தெய்வம் என்பதை நாங்கள் மறவாமல் உம்மீது ஆழ்ந்த அனுபவத்தை எங்கள் உள்ளத்தில் விதைத்திட வரம் தாரும். ஆமேன்.